Hello hello.
Hello Hello.
அடடா, என்ன ஒரு கூட்டம், கண்ணுக்கு மங்களகரமா.
ஆ அருமை.
இடியாப்பம் எனக்கு சுட தெரியாது, வாய முடியா ஆளை பாரு. என்ன தங்கராசு, நல்லா இருக்கியா?
வாங்கம்மா, நல்லா இருக்குமா?
அருமையா இருக்க. தன்னால எங்க போன?
அருமை. எங்கள் வீட்டில் தான் இருந்தேன்.
வீட்டுல என்ன புடுங்குனியா?
ம். என்ன பண்ணுறது, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? ஏன் நல்லா இருக்க?
அதான் நல்லா இல்லை,
என்ன ஏன் நல்லா இல்ல?
நல்லா இருக்கேன்.
ஏன் நல்லா இருக்க?
காலையில் சொல்கிறேன் உனக்கு விளக்கம்.
ஏன் இப்ப சொன்னா ஊர்ல ஒத்துக்க மாட்டாங்களே?
இல்லை இப்போ சொல்ல முடியாது.
கத்தாத, நீ புது பொண்டாட்டிய போட்டு நோண்டணும், நோண்டாத.
ஆ பிள்ளை வந்தாவே அதை கத்த ஆரம்பிச்சிருது.
ஆமா பாத்துக்க. அவர் என்னமோ அவர் பொண்டாட்டியை திரும்பி பாக்குறாரு. ஏப்பா நாடத்தை கெடுத்துருவ, பேசாம இரு.
ம் ஆமாம், பிள்ளை மோசமான பிள்ளை.
ஆ நீதான் பாவம் முத்திரை குத்தி வச்சிருக்கிற.
ம் ஆமாம்.
தம்பி மிருதாகர நல்லா இருக்கியா? அருமையா இருக்க. தம்பி மணிவேலு, என்ன புள்ள பிறந்திருக்காம்ல? இல்ல உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்காம்ல? சரி சரி சரி.
ஏம்மா அவருக்கு பிறக்கல, பொண்டாட்டிக்கு பிறந்திருக்கு.
என்ன சாப்பிட்டீங்க?
சோறுதேன்.
நான் கொஞ்சம் என்ன பிய்யா தின்ட்டு வந்து.
பரவாயில்ல, நல்லா பேசுகிற.
நல்லா இருக்கியா மணிவேலு? அருமை. பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்கா? நீ எல்லாம் ரெண்டு பொண்டாட்டி வச்சு மேய்க்கிற பாரு, எங்க கொடுமை. ஓ தாளக்காரே, நீ போகல நீயா சொல்லிட்டே இருடா. சரி, நாலு பேர் நல்லா இருக்கீங்க.
அருமை.
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏன் வாயை திறந்து சொல்லுங்களேன், இடியாப்பத்துக்கு மட்டும் எவ்வளவு வேகமா போகுது? நல்லா இருக்கும் அப்படின்னு தெளிவா சொல்றதுக்கு என்ன? நல்லா இருக்கிய. என்னமோ கூட்டத்துல வெறும் சிவப்பு ரோசமாவே தெரியுது எனக்கு.
ம்
சரி சரி, உன்னை தெரியணுமா எனக்கு? பார்த்துட்டேன், உன்னை வெளியே வந்தோடனே நான் பார்த்துட்டேன். நல்லா இருக்கியா? ஆ சரி, சந்தோஷம். அதனால தங்கராசு அண்ணே எல்லாருமே நல்லா இருக்கீங்க.
வாமோ.
ஒளிய ஒளிபெருக்கி அண்ணே, நீங்க நல்லா இருக்கீங்களா?
அருமை அருமை. அண்ணனுக்கு தான் முதல் வணக்கம் சொல்லணும்.
நீ என்ன மண்டையில மசுறு நரைச்சிருச்சு என்னை பார்த்து சிரிக்கிறிய என்ன என்னன்னு கேட்டேன். இங்காரு, ரொம்ப பேச ரொம்ப சிரிக்க கூடாது. பொம்பளை பிள்ளைய பார்த்து சிரிச்ச அப்படின்னா இருக்கிற ஆம்பிள் பேரை வித்துட்டு போயிடுவேன், பார்த்துக்க. இங்கு மட்டுமல்லாது எங்களை உலகம் எங்கும் புகழ் பெறச் செய்யும் யூடியூப் சேனல் அன்னார் அவர்களுக்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பேர் சொல்ல விரும்ப, பேர் எனக்கு தெரியாது, அதனால கோச்சுக்காதீங்க.
ஆமாம்.
நாலு பேர்த்துக்கு மனமார்ந்த நன்றி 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 நன்றி. சிரிங்க கொஞ்ச நேரம் சிரிச்சிங்கன்னா தானே எங்கே எனக்கு கிளம்பும்.
ம் உனக்கு வேறு கிளம்புதா?
ஓகே சரி. அதனால வந்தவன் உட போட மாட்டேன் உழவு நிமிஷம் வாய்க்கேடு வருஷம் ஒரு பிள்ளை பத்தா யார் உடம்புக்கு
ஆ உடம்புக்கு தாம்மா கேடு, பொம்பளை உடம்புக்கு.
சொல்லுன்னு சுருக்கம் நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகா கிள்ளி அதில் வைக்கிறேன். சத்தியமா பிள்ளை பக்கிறவங்களுக்கு தான் கேடு, உங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது.
ஆமாம். ம்
உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டா செவனேன்னு கிடப்பியா. சரி, அதனால நம்ம வந்து வேலைக்கு போயிடுவோமா?
ஆமாம், போகலாம்.
போமா? நான் போறேன்.
என்னால் முடியலம்மா, பதினஞ்சு நாள் வீட்டில் இருந்தேன்.
போச்சல் உனக்கு அவ்வளோ ஆசையா இருக்கா?
இல்லை நான் வரலான்னு பார்த்தா போகிற சுற்றி ஆள் இருக்குது, ஒன்றும் பண்ண
நீ வந்து அப்படியே ஒரே கிளியே கிழிச்சு போடுவ. நீ வேற வர்றேங்கிற.
நீ பா வந்தாலும் பாவம்.
சும்மாவே நாடகத்துக்கு வரவே முடியலன்னு பதினஞ்சு நாளா வீட்டில் படுத்துறதுங்கிற.
சரி விடுமா விடுமா. நம்ம
இதுல நீ பின்னாடி வந்து என்ன புட்டுங்குவ?
நான் என்னை பற்றி உனக்கு தெரியாது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
கிழிச்சிருவ ஒரே கிளியா.
கொம்பு இழைச்சாலும் மாடு இழைச்சாலும் கொம்பு இழைக்காதும்மா.
அப்படியே கிழிச்சு கேட்பேன. அந்த கொம்பை மட்டும் வச்சு என்ன பண்றது? மாட்டுக்கு தெம்பு இருந்தா தான் கொம்பு போய் பாயும்.
அந்த கொம்பை கொம்பு கொம்பை பற்றி உனக்கு தெரியும்,
மாடே இங்க இழைச்சு போச்சே, கொம்பு போய் பாஞ்சா என்ன பாயாட்டி என்ன?
மாட்டை பற்றி உனக்கு தெரியாது, கொம்பை பற்றி தெரியாது.
நீ மூடியா வாயில எதனாச்சும் வருது.
ஆமாம் சரி போவோம்
சரி, அதனால நம்ம போவோமா? போயிடுவோமா? வாயா போவோம்.
போவோம்.
எப்போ போவோம்?
நான் தான் முடியாதுன்னு உக்காந்துருக்கனே.
ஏ தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே, ஏ தாமரை பூத்திருக்கு மாமா தாவணி பூவெல்லாம் சுட்டிக்கிட்டு வந்துருங்க மேல கொட்டி. ஏ தன்னானே தாமரை
ஏ தாமரை போ மாமா தள்ளாடும் தண்ணியிலே. ஏய் டேய் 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 டேய்.
கொட்டுற பணியில நானும் உனக்கு குடையா மாறட்டுமா? உன் முட்டுற கிளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காய்.
அம்மா காயட்டுமா
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு.
அம்மா
ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஒல்ல தடையாச்சு.
ஓட தரையாச்சு.
தினமும் என்ன துரத்து தையா உங்க பெருமூச்சு.
அம்மா
அத்தி பூத்த மாயம் போல மாமாவும்
ஓ பேச்சு
கண்ணு உனக்கு மின்மினி புடிச்சு வெள்ளக்காய தட்டுமா?
ஓஹோய்
விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சு நெசமா சொல்லட்டுமா? என் மாமே தரணும் சீரு.
சொல்லட்டுமா சீரு
ரெண்டு மாங்காய் ரெண்டு மாங்காய் ரெண்டு மாங்காய் ரெண்டு மாங்காய் வாயில வச்சு
வாங்க வாங்க. இப்போ சீசன் அதாம்மா, மாங்காய் சீசன் தாம்மா.
மாங்காய் சீசனை பத்தியா மாங்காய் சொல்ல முடியும், இல்லாத சொல்ல முடியுமா?
மாங்காய் மாங்காய் நிறையா விதமாக இருக்குது.
ஹலோ, இதை கொஞ்சம் ஏத்தி விடு.
ம்
நீ போட்டு அப்படியே திருவிட்டே இருக்காத, ஏன்னா கடுப்புண்டாயிராமா பாத்துக்க.
ஆமாம், கடுப்பு உண்டாயிரும்.
கடுப்பு உண்டாயிரும், கடுப்பு உண்டாயிரும்.
ஆமாம்.
நான் கவுச்சி பேச மாட்டேன். கவுச்சி பேசுறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஆ நல்ல பிள்ளை.
இந்த உலகத்திலேயே கவுச்சி பேசாத ஒரு பொம்பளை பிள்ளை அப்படின்னா நான் ஒரு ஆள் தான்.
ஆ சின்ன பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை.
அப்படி சொல்லு. நீ ஏற்றி விடுனே, நான் நீ எவ்வளோ ஏற்றினாலும் கோச்சுக்கவே மாட்டேன்.
ஆ பிள்ளை எவ்வளோ ஏற்றுனாலும் ஏற்றுங்க.
நீ என்ன எதையோ பார்த்து மயங்கி உட்காந்துருக்கணும் உட்காந்துருக்கியா என்ன?
மைக் செட்டுக்கார அண்ணே அண்ணே எனக்கு தெரியும்டா அண்ணே நைஸ கேளு.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றி வைனே.
என்ன தொட்டுட்டு எடுக்கிறியா? ஏ ஏத்தனா விட்டு முதல் குறைஞ்சு போயிருமா? ஹலோ ஹலோ என் மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா ரெண்டு மாங்கா தட்டு சோறு நான் சிரிக்கிற தங்க தேரு ஓ தேவ என்ன கூறு ஓ இடுப்பு சேல நடுவ நான் எடுத்து எடுத்து தள்ளுவ ஏ தன்னாலே.
ஆ ஹலோ ஏ மாமே தரணும் சீரு. ஏய் நானே தாமரை மாமா தள்ளாடோ தண்ணியிலே. ஏய் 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 வா ஏய் வா.
டே அப்பா, இப்பதான் குழந்தை பிறந்திருக்குங்கிற இந்த போடு ஓடுறியே.
ஆ ஏம்மா குழந்தை பிறக்கிறதுக்கு இதுக்கு என்னம்மா சம்மந்தம்?
அறிவு என்ன சாப்பிட்டு வந்தீங்க? உலக அதிசயம், உலக அதிசயத்தை ஏழு அதிசயத்துல இதை எட்டாவது அதிசயமா கொண்டு போய் வைப்போமா? வாய மூடிட்டு உட்காரியா, நாடகத்தை கெடுக்காம.
ம்
ஆளப்பாரு. ஓ, இதற்கு பெயர் தான் வெட்கமோ?
ஓஹோ,
ஓஹோ, ஆம்பளை எல்லாம் வெக்கப்பட ஆரம்பிச்சுட்டா பொம்பளை எல்லாம் என்ன பண்றது?
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு.
அதை புடிச்சு விட்டு வாயில வந்துடும் எனக்கு.
ம்
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி கட்டு நீ கையில் வந்தா
காதல் கொண்டே நடி நடி
போது பொண்ணு நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சு பொண்ணு நடி உன்னை காணாத பொழுது இல்ல. கண்ணிமைக்கும்
நேரத்திலே காதல் கொண்டே நடி. ஏய் ஏய் வா ஏய் ஆ ஏய் ஆ
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
அத்து ஏய்
கொண்டு விடுவேன் ஆளப்பா.
ம்
என்ன சொல்லி நான் பாட எதுவும் மெய்யானது, எண்ணமெல்லாம் உன்னதானே நினைச்சு.
நினைச்சு அசை போடுது. ஏய் ஏய்
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி, நீ பக்காத நேரத்துல உன்னை பார்த்து இது நிலையா, இது நிலையா, தங்கராசு நிலையா, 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 நிலையா இல்லையே.
பார்த்து ரசித்த நடி. நிலையா? அம்மா நிலையா நிலையா? ஆ சரி.
என்ன பண்றது?
ஆ
இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணுமாட்டி.
கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணை இல்ல, என் வரம் போல நான் கிடந்தேன் என்ன மிச்ச யாரும்.
யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் குட்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால தாப்பால.
எப்பம்மா தாப்பால எப்போ போடுறது?
எது தாப்பால எப்ப போடுவேன்?
ம் ஒன்றும் தெரியாத பாப்பா.
குண்டு விடுவேன் உங்களை. இப்படியே தாப்பா போட்டு போட்டு தான் வீட்டில் ஆறு ஏழு டிக்கெட் வச்சிருக்கிறீங்களா? அப்புறம் என்னையா
எங்கள் வீட்டில் என்ன வீடே கட்டல, ப கதவே போடல, ம் படியே கட்டல, கதவும் இல்லை.
வீடே கட்டல, டெசன் மட்டும் பத்து டெசன் வச்சு வச்சிருக்கிறேன். எனக்கு தெரியும்யா.
ம்
ஏதாச்சும் பேசுனிய உங்களுக்கு சுண்ணத் பண்ணி விட்டுறே, பேசாம உட்காரணும் சொல்லிட்டேன். நான் ரொம்ப ரொம்ப தன்னடக்கமான பொம்பளை பிள்ளை, எதுவும் பேச மாட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
ஏன் தங்கராசு என்னை பத்தி உனக்கு தெரியும்ல?
ஆ ஆ தெரியும் தெரியும் தெரியும். நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை.
உன் வீட்டுக்காரமாவ அப்படியெல்லாம் பண்ணிடாதீவா. பேசாம உட்காரியா, நாடகத்தை கெடுக்காம. உனக்குலாம் இன்னும் ஆசை விடுதா பாரு சாமி. நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தப்பால போட்டுக்கலாம். நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருட நானே நடி.
அனே நடி
நீ பார்க்காத நேரத்துல
உன்னை பார்த்து ரசித்தேன் நடி.
போயிரும், மானம் கெட்டு போயிடும். மானத்தை கெடுத்து மந்தையில புத்து மகளி பூத்து கரும்புலி சம்பளி குத்தி கழுதையில ஏத்திடுவேன்.
பாடவே மாட்டேன் பாடவே மாட்டேம்மா, பாட மாட்டேன்.
என்ன என்ன மசருக்கு நீ பார்த்து ரசிப்ப?
பாட்டுமா.
பாட்டா?
ம் சரி.
தெளிவா சொல்லுங்க, நீங்களா பாடுறீங்க நினைச்சுக்கோல.
இல்லை இல்லை.
நீ பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிப்பேனடி. நீ நிமிர நல்ல குழஞ்சேன் அந்த நினப்புல கைய பெசஞ்சேன் கண்ணிமை.
நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வருண் ஆடியோ மூல வருண் ஆடியோஸ் மூலச்சத்திரம் அன்னார் அவர்கள் என்னை பாராட்டி நூறு செல்வங்கள் அன்பில் பழித்துள்ளார். அன்பில் பழித்த அன்புலத்திற்கு என சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. ஏப்பா நீ ஏப்பா நீ எதுவும் தரப்போறியா? எட்டிட்டு பாக்குறிய என்ன? ஒழுங்கா ஓட்டிரு உள்ள. சரி, அதனால நம்ம வேற மாதிரி போடுமா?
ஆமா. ஆ
சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சன நான் நெத்தி அடிதானையா.
அடி.
சொல்லி அடிப்பேனையா, அடிச்சனு நெத்தி அடிதானையா. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்ல, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டது, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல. சொல்லி
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சனு நான் நெத்தி அடிதானடி.
வாய பாரு எப்படி இருக்கு.
பாடவே மாட்டேன் மாட்டேன்.
கோன் ஐஸ் வாங்கிட்டு போய் அப்படி ஓரமா சப்பிட்டு வா போ.
ம்
குண்டே உடைய உன்னை. இளவ வயசுக்கு வம்பளுக்கிற வயசாயா, பேசாம உட்காந்தியா. நான் சொல்லி அடிப்பேனையா.
நெத்தி அடிதான் ஐயா.
இருத்த வாழ குறுத்து இவ இடுப்பு போல இருக்கு. எனக்கு இது புடுக்கல,
உனக்கு இருக்காது அது. உனக்கு இருந்தால் உன்னைய பிடிக்குமா?
புடிக்கலை.
அப்படி சொல்லுமா.
நான் ஆளை பார்த்துட்டேன், பேசாம உட்காந்துருக்கிறேன்.
ஆ
சிறுத்த வாழ குறுத்து இவ இடுப்பு போல இருக்கு. செவந்த மாலை பொழுது ஏ சேல போல இருக்கு. ஏ பெனாயா விஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீராப்பு கை மீறலாச்சு, ஏனேனோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனிமே அது ஆகாதே. என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற. சொல்லி
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சனு நான் நெத்தி அடிதானடி. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ.
ஏய் வாய பாரு. கொன் சரி, நான் உன்னை சொல்லலை, நான் ஆளை பார்த்து பேசாம உட்காருங்க. சரி, வேற பாட்டு போடுவோமா?
ஆ,
வேற பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு.
உனக்கு பிடிச்ச பாட்டை போடு. ம், போட்டு.
ஆயா ஆயா.
ஆ, அருமையான பாட்டு.
சரி, நீங்கள் எல்லாம் என் இனமடா, அதனால அப்படி உட்காந்துருக்கேன். போடுவோமா?
ஆ, போடுவோம்.
பட்டாம்பூச்சிடி.
ஆத்தாடி.
ஏய் வாயை முகரை பாரு, வேற மாதிரி இது இருக்குமா? பேசாம உட்காரு. வாயை கலராதான் நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை. நான் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி, நீங்க நாலு பேர் ஓட்ட குச்சிடி, பள்ள பள்ளன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நின்னு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவனை கைய பிடிக்கணும்,
ஆ ஆத்தாடி. ஆ ஓ
கன்னத்துல உம்மா கொடுக்கணும்.
ஓ
ஏ பட்டாம்பூச்செடி நான் பட்டாம்பூச்செடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி, பல்ல பல்லன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா, கணவனா கணவன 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 கைய பிடிக்கணும், கன்னத்துல உமா கொடுக்கணும்.
பூச்செடி. ஓ ஓ பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி. டேய் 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 டேய். ஜா ஜா.
ரெட்ட சட்டை போல நாம ஒன்னா தெரிஞ்சோமடி, வச்ச பின்னாலே தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி. ரெட்ட சட்டை நாங்க ரெட்ட சட்டை ரெட்ட சட்டை ரெட்ட சட்டை போல நாம ஒன்னா தெரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னாலே தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
அம்மா
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், வடக்க நீயும் தெக்க நானும் வாக்கப்பட்ட.
தொலைச்சே தொலைச்சே சே சே.
சை ம் சை
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் ஒரு
புண்ண புண்ணு.
இந்த நேம புறம் சொல்லிடணுமா, இல்லை நம்பரையும் சொல்லணுமா எப்படி? சரி சரி, இதில் எழுதியிருக்கிறத சொல்லணும். Sri Senthil Murugan earth move மூவர்ஸா மூவர்ஸா மூவர்ஸ்னா மூவேந்தர்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால பயந்துட்டேன், ஒருத்தருக்கே தாங்காது, மூணு பேர் என்ன பண்றது? ஹலோ மூடியா.
அதில் கரெக்டாக இருக்க பாரு.
ஸ்ரீ செந்தில் முருகன் எர்த் மூவர்ஸ் தருமத்துப்பட்டியா? ம் ஊர்லயே தர்மத்தை வச்சிருக்கிறீங்க, ஆனா அன்பளிப்பு நூறு நூறாத்தே வருது. ஆ பணம் இல்லை. அப்ப என்ன வைக்கணும்? வறுமை வரத்துப்பட்டின்னு வைக்கணும், இல்லை வைக்கக்கூடாது. தருமரத்துப்பட்டி பழனியூர். ஜேசிபி டிராக்டர் வாடகைக்கு கிடைக்கும். வாடகைக்கு கிடைக்குமாப்பா? வந்து பிடிச்சிருப்பாங்க அதுக்குள்ள.
ஆ காலையில் கொண்டுட்டு போ.
ஏய், Sri Senthil Murugan earth movers Tharumarathampatti Palaniyur J C B tractor வாடகைக்கு கிடைக்கும்.
ம்
என்னை பாராட்டி நூறு செல்வங்கள் அன்பில் பழுத்துள்ளார். அன்பில் பழுத்த அன்புலத்திற்கு என்ன சர்வம் நாங்கள் சார்ந்த கலைக்குழு சர்வம் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. வேணாம், நான் பொறுமையா நிக்கிறேன். ஏதாச்சும் என் வாயை கிளறினீங்க நான் அப்புறம் ஏதாச்சும் சொல்லிடுவேன், வேணாம். ஏலரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா. எல்லரிசி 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 ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
சித்திரத்தை கண்டு மல்ல நானும் முத்திரைய பாதிச்சேனடி. ஏய் டேய் டேய்
வண்டி நல்ல அலங்காரமா மாமா வலது மாடு சிங்காரமா, வண்டி நல்ல வண்டி நல்ல வண்டி நல்ல அலங்காரமா மாமா வலது மாடு சிங்காரமா, சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் பெண் போறப்பா அண்ணனையா.
ரம்மா இங்க ரத்த கண்டு மல்ல நானும். ஏ டேய் டேய் டேய்
உக்காந்தான்னா வாசிக்க மாட்டியா?
இந்த சைடில் இருக்கிறவங்க உட்காரணுமா? அப்படியே உட்காருங்க, நான் கோவிச்சுக்காம. சைடில் இருக்கிறவங்க அப்படியே உட்காருங்க.
உங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு தெரியலையோ என்னமோ. தயவு செய்து உட்காருங்க. உட்கார சொல்றேன்னு என் மேலாம் கோச்சுக்காதீங்க. அவர் தான் சொல்ல சொன்னார்.
ஆமாம்.
கோவங்கவா இருந்து எது பாட்டுல கிட்ட வந்துச்சுன்னா அவரை போட்டு அடிங்க.
ம்.
காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த சைடில் நிற்கிறவங்க கொஞ்சம் உட்கார சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல
அதுல ரெண்டு பிஞ்சு வண்டி
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒண்ணு கூட்டு வண்டி. கூட்டு வண்டி உள்ளிருந்து நானும் நீட்டினேனே கை மறந்த.
கூட்டு வண்டிக்குள்ள இருந்து புள்ள. ஏய் டேய் டேய் ஆ ஏய்
காக காய முக்கருத்து மாமா கருங்குருவி வாழெடுத்து. காக காய முக்கருத்து மாமா கருங்குருவி வாழெடுத்து. செண்பகத்து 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 நரம்பெடுத்து நானும் சேர்த்தனையா கை மறந்த. செண்பகத்து என்னமோ நான் உன்ட்ட காமிச்ச மாதிரியே வேணாம் வேணாங்கிற. செண்பகத்து செண்பகத்தின். சரி, அதனால தங்கராசு அண்ணன் என்ன பண்ண போறீங்க?
ம்.
லட்சுமணன், இது என்னப்பா மீன்? மீன் வியாபாரியா? லட்சுமணன் மீன் வியாபாரி, கரிசல்பட்டி. என்னை பாராட்டி ஐம்பது செல்வங்கள் அன்பில் படுத்துள்ளார். அன்பில் படுத்த அன்புள்ளத்திற்கு என்ன சார்பாக நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. நாடகத்தை கெடுக்காம எந்திரிச்சு வீட்டுக்கு போயிரு. நீ சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாடுற வந்தாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்க.